உலகம் எதிர்த்தாலும், ஊர் எதிர்த்தாலும், எந்த கலாச்சாரம் எதிர்த்தாலும், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒன்றை தீர்ப்பளித்து விட்டால், அது குர்ஆன் சுன்னாவிலே நிலையாக இருந்து விட்டால், அதை விட்டு எந்த ஒரு முஃமினும் வேறொரு தேர்ந்தெடுப்பை எடுப்பதற்கு அனுமதி கிடையாது. இன்று பாருங்கள், குர்ஆன் சுன்னா விலை பேசப்படுகிறது, குர்ஆன் சுன்னா விடப்படுகிறது, குர்ஆன் சுன்னா புறக்கணிக்கப்படுகிறது. யாருக்காக? யாருக்காக? நிறுவனங்களுக்காக. யாருக்காக? வியாபாரத்திற்காக. யாருக்காக? பணத்திற்காக. யாருக்காக? குடும்பத்திற்காக. யாருக்காக? ஊருக்காக. யாருக்காக? கலாச்சாரத்திற்காக குர்ஆன் சுன்னா தூக்கி எறியப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், யுஸ்பிஹு الرجل முஃமினா, காலையிலே மூமினாக இருப்பான், வயும்சி காஃபிரா, மாலையிலே காஃபிராகி விடுவான், வயுஸ்பிஹு காஃபிரா, காலையிலே காஃபிராக இருப்பான், வயும்சி முஃமினா வயுஸ்பிஹு காஃபிரா, மாலையிலே மூமினாக இருப்பான், காலையிலே காஃபிராகி விடுவான். எப்படி அல்லாஹ்வுடைய தூதரே யபீஉ தீனஹு பிஅரதின் மினத் துன்யா, துன்யாவுடைய அற்ப கிரயங்களுக்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விலை பேசுவான், அல்லாஹ்வுடைய தீனை விலை பேசுவான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களை, குர்ஆன் சுன்னா அல்லாஹ் எமக்கு கொடுத்த வழி. இன்று பாருங்கள், எத்தனை முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகிய வழிமுறைகளை கொடுத்தும் குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாக செயல்படக்கூடிய எத்தனை முஸ்லிம்கள். சில நிறுவனங்களிலே பார்த்தால் தொழுவதற்கு அனுமதி கிடையாது, ஜும்ஆவுடைய தொழுகையை தொழ முடியாது, அங்கே முஸ்லிம்கள் வேலை பார்ப்பார்கள். சில நிறுவனங்களிலே பார்த்தால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அனுமதித்த தாடியை வளர்ப்பதற்கு அனுமதி கிடையாது, அதை மலித்துக் கொண்டு முஸ்லிம்கள் வேலை செய்வார்கள். சில கல்லூரிகளிலே பார்த்தால் நோன்பு வைப்பதற்கு அனுமதி கிடையாது, அங்கே தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பார்கள். என்ன முஸ்லிம் சமூகம், என்ன லா இலாஹ இல்லல்லாஹ்வை சுமக்கக்கூடிய சமூகம். யோசித்து பாருங்கள். சில ஊர்களிலே பார்த்தால் குர்ஆன் சுன்னாவின்படி திருமணம் செய்ய அனுமதி கிடையாது, குர்ஆன் சுன்னாவின்படி திருமணம் செய்ய மாட்டார்கள், ஊருடைய கலாச்சாரத்தின்படிதான் திருமணம் செய்வார்கள். ஆனால் முஸ்லிம்கள் மார்க்கம் எல்லாம் திருமணத்திற்கு பொருந்தாது என்று வாழக்கூடிய சூழ்நிலை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், சூரத்துல் அன்ஆமுடைய 121வது வசனம், நபியே ஷைத்தான் அவர்களுடைய தோழர்களுக்கு செய்தி அனுப்புவான், முஸ்லிம்களிடத்திலே சென்று வாதம் செய்யுங்கள், விதண்டவாதம் செய்யுங்கள் என்று. யுஜாதிலூக்கும், நபியே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விடும்படி உங்களிடத்திலே வந்து வாதம் செய்யும் பொழுது நீங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு விட்டால், வைன் அதஅதுமூஹும் இன்னக்கும் லமுஷ்ரிகூன், நீங்களும் அவர்களை போன்ற முஷ்ரிக்குகள் தான்.
விரிவான விளக்கம் தேவை இந்த வசனத்திற்கு, விரிவான பாடங்கள் தேவை, விரிவான தஃசீர்கள் தேவை. சுருக்கமாக சொல்கிறேன். குர்ஆன் சுன்னா ஒன்றை கூறும் பொழுது மனிதர்களின் கட்டளைக்காக குர்ஆன் சுன்னாவின் கட்டளையை விட்டு ஒருவன் வேறொரு கட்டளையை செயல்படுத்தினால் அவனுடைய ஈமான் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. அகீதா, கொள்கை கண்ணியத்துக்குரியவர்களே, இது குர்ஆன் சுன்னா ஒன்றை கூறும் பொழுது அதை விட்டுவிட்டு என்னுடைய கலாச்சாரம், என்னுடைய ஊர், என்னுடைய பழக்க வழக்கம், என் ஜமாஅத்தின் பழக்க வழக்கம், என் ஊருடைய பழக்க வழக்கம், இப்படித்தான் செய்வோம் என்று கூறிவிட்டால், உள்ளத்தால் உறுதி கொண்டால் அதை செய்வதை அவர்களுடைய ஈமான் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. அதனால் தான் உமர் அவர்கள் சொன்னார்கள், இஸ்திகாமா, அல்லாஹ் ஏவியதை செயல்படுத்தி அல்லாஹ் தடுத்ததை விலக்கிக் கொள்வது. தூபா லில் குரபா, தூபா லில் குரபா, அந்த குரபாக்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். யார் அவர்கள்? மக்களை விட்டு விலகி இருப்பார்கள். வேறு சில ஹதீசுகளிலே மக்கள் பாவத்திலே இருக்கும் பொழுது நன்மையிலே இருப்பார்கள். அப்படிப்பட்ட மூமின்களாக மாறுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. லா யகாஃபூன ஃபில்லாஹி லௌமத லாயிம். அல்லாஹ்வுடைய கட்டளையை செயல்படுத்துவதை உலகத்தில் யாருக்கும் அஞ்சாதீர்கள், யாருக்கும் பயப்படாதீர்கள். முஹம்மது ரசூலின் மூலமாக அல்லாஹ் பாடம் கொடுக்கிறான். வல்லாஹு அஹக்கு அன் தக்ஷா. நீங்கள் பயப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் தான். உங்கள் பெற்றோர்களை பார்த்து பயப்பட வேண்டிய தேவையில்லை. உங்கள் பெற்றோர்கள் குர்ஆன் சுன்னாவை மாறி உங்களுடைய வாழ்க்கையை செயல்படுத்த நாடினால் நீங்கள் கட்டுப்படாதீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே, வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி ஹுஸ்னா வஇன் ஜாஹதாக லிதுஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன் ஃபலா துதிஅஹுமா. பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அழகிய அறிவுரை. ஆனால் அந்த பெற்றோர்கள் உங்களுக்கு அல்லாஹ்விற்கு இணை வைக்கும்படி ஏவினால் அவர்களுக்கு நீங்கள் பெற்றவர்கள் என்று, உங்களை சுமந்தவர்கள் என்று, உங்களுக்கு உணவு கொடுத்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய கட்டளையில் அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படக்கூடாது. யாருக்காக இறக்கப்பட்ட வசனம் இது? சஅத் இப்னு அபி வக்காஸ். தாயின் மீது அதிகமான நேசம் கொண்டிருந்தவர்கள் சஅத் அவர்கள். இஸ்லாமை ஏற்றதற்கு பிறகு தாய் சொன்னார்கள், சஅது, அல்லாஹ்வுடைய தீனை ஏற்றுக்கொண்டாயா? இனிமேல் சாப்பிட மாட்டேன் சஅது, இனிமேல் குடிக்க மாட்டேன், என் உயிர் போகும் வரை நீ இஸ்லாமிலிருந்து வெளியே வரவில்லை என்றால் இந்த நிலைப்பாட்டில் தான் இருப்பேன்.
என்ன செய்வது? தாய் மரணிக்கப் போகிறார்கள், சாப்பிடாமல் குடிக்காமல். ஒரு நாள் கழிந்தது, 2 நாள் கழிந்தது, தாய் சாப்பிடவில்லை, குடிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தீனை செயல்படுத்தும் காரணத்தால் நாவால் கூட தன் தாயிடத்திலே சென்று நான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டுவிட்டேன் என்று கூறவில்லை. தாயிடத்திலே சென்றார்கள் சஅத் அவர்கள், யா சஅத், யா உம்மா, என் தாயே, யா உம்மா, என் தாயே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இந்த வேதனையை நான் அல்லாஹ்வுடைய தூதருடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக நீங்கள் அனுபவிக்கின்றீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் 100 உயிரை கொடுத்தாலும் அந்த 100 உயிரையும் இதே வேதனையை சுவைத்து நீங்கள் இறந்தாலும் அல்லாஹ்வுடைய தீனை விட மாட்டேன், அல்லாஹ்வுடைய தீனை விட மாட்டேன். உடனடியாக தாய் அந்த நிலையிலிருந்து மாறினார்கள். ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் குர்ஆன் சுன்னாவின் நிலையாக இருந்தால் உலகம் உங்களால் மாறும். நீங்கள் தடுமாறினால் உலகம் தடுமாறிவிடும். நீங்கள் தடுமாறினால் உலகம் தடுமாறிவிடும். வெறுப்புகள் வரும், சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும். அது இல்லாமல் குர்ஆன் சுன்னாவில் நிலையாக இருக்க முடியாது. உறுதியாக இருங்கள். எச்சூழ்நிலையிலும் குர்ஆன் சுன்னா எதை கூறியதோ அதை செயல்படுத்துவேன். குர்ஆன் சுன்னாவில் எது இல்லையோ அதை செய்ய மாட்டேன். என் உயிரே சென்றாலும் என்ற உறுதியோடு யார் இருக்கிறார்களோ அவர்களை கொண்டு பிறரையும் அல்லாஹ் உறுதிப்படுத்துவான்.